நமது தென்காசியில் ரிவைவல் ஜெனரேஷன் சர்ச்சின் புத்தாண்டு கொண்டாட்டம் சிறப்பு விருந்தினர் ரெவரண்ட் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் நடைபெறும் நாள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் மாலை ஐந்து மணி முதல் நடைபெறும் இடம் ஸ்ரீ சாரதாம்பா கிராண்ட் ஹால் ஓல்ட் மங்கி ரெஸ்டாரண்ட் இளஞ்சி தென்காசி மாலை நான்கு மணி முதல் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வாகன வசதிகள் செய்யப்பட்டுள்ளது அனைவரும் வாரி புதிய ஆண்டின் முதல் நாளில் வருஷங்களை நன்மையால் முடிசூட்டுகிற நம் கரலோக தகப்பனையை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம் அன்புடன் அழைக்கும் ரெவரண்ட் பாஸ்டர் ரஞ்சித் சிங்கர் சிங்